நண்பர்களே வணக்கம். எப்படி பேரிச்சம்பழம் மரத்துக்கு எப்படி க்ளீன் பண்ணுறா பாருங்கள். அந்த பதர்களை எல்லாம் எப்படி வெட்டி விட்றா பாருங்கள். பாருங்க, கீழே கிடக்கு பாருங்கள். மொத்தம் க்ளீன் பண்ணுறாங்க. பேரிச்சம்பழம் மரம் பூ பூத்துருச்சு. இனி அடுத்து காய்க்கிற சீசன் தானே. பயங்கரமாக அப்படியே கத்தி வச்சு அறுத்து அறுத்து எப்படி க்ளீன் பண்ணுறா பாருங்கள். பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. சூப்பராக என் பேரிச்சம்பழம் மரம் இந்த பக்கம் இந்த பக்கம் இருக்கு பாருங்கள். எல்லாம் பாலை விட்டுருச்சு, பாலை விட்டுருச்சு. இந்த மரத்துலேயும் பாலை விட்டுருச்சு. இந்த மரத்தையும் க்ளீன் பண்ணுறாப்புல பாருங்கள். சூப்பராக. ரொம்ப கஷ்டந்தாங்க இது, இப்படியெல்லாம் இருந்துக்கிட்டு க்ளீன் பண்ணுறது. இந்த பக்கம் இது இந்த மரத்தை எப்படி க்ளீன் பண்ணணும். இது நல்லா பாலை விட்டுருச்சு. அந்த பக்கம் ஒருத்தர் க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்கார், அதுவும் பாலை விட்டுருச்சு. இந்த மரத்துலேயும் நல்லா பாலை விட்டு இருக்குது. நான் வருஷம் வருஷம் பிடுங்கி சாப்பிட்றேன், இந்த மரத்தில் தான் பிடுங்கி சாப்பிடுவேன். பயங்கரமான டேஸ்ட்டாக இருக்கும், பயங்கர இனிப்பாக இருக்கும். இப்போ தான் பாலை விட்டுருக்கு, பார்ப்போம். ஒரு மூணு நாலு மரம் நிற்கிது. இந்த லைனில் நிற்கிற மரங்கள் எல்லாமே பயங்கரமாக இருக்கும், இனிப்பாக இருக்கும், பயங்கர இனிப்பாக இருக்கும். அவர் எவ்வளோ கஷ்டப்பட்டு க்ளீன் பண்ணுறாப்புல பாருங்கள். உண்மையிலே ரொம்ப கஷ்டமான வேலை தாங்க. கொஞ்சம் ஸ்லிப்பானாலும் கீழே விழுந்துருவாப்புல. ஓகே நண்பர்களே, வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். Thank you.